எங்கள் வீட்டில் ஒருத்தர் இல்லைன்னா எப்படி கஷ்டப்படுவோமோ அந்த ஒரு க அதை விட அதிகமாக இருக்குது மனக்கவலை. காலையில் வந்து நான் நேராக கோயிலுக்கு போயிட்டு அவரை அவரை நினச்சி அழுதுட்டு நான் கொஞ்ச நேரம் அவர்கிட்ட உக்காந்து எங்களுக்கொசரம் அவருக்கொசரம் எல்லாம் வேண்டிக்கின்னு நல்லா நல்லா இருக்கணும் எல்லாருமே, இந்த ஊர் மக்களுக்கு நல்லபடியாக வைக்கணும். நீங்கள் சாமி ஆகிட்டு எல்லாம் வந்து உங்களை செய்கிறாங்க, எல்லாம் நல்லபடியாக பார்த்துக்குங்க அண்ணன், நீங்கள் தான் துணையாக இருக்கணும் எங்களுக்கெல்லாம். நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம், ஊர் ஜனம் எல்லாம் வரவங்கெல்லாம் அழுதுன்னு போகிறாங்க, அவங்களுக்கெல்லாம் மன தைரியத்தை கொடுக்கணும். அண்ணியெல்லாம் நல்லா இருக்கணும், அண்ணி அண்ணி பசங்களாம் நல்லா இருக்கணும் சொல்லிட்டு நான் அந்த கோயிலாண்ட உக்காந்து வேண்டிக்கினேன், ரொம்ப வேண்டிக்கின்னு அழுதுக்கின்னு இருந்தேன் மன கஷ்டத்தோடு. அவர் இல்லாத எங்களுக்கு ஒரு கவலை. வருஷம் வருஷம் அவர் கூட நாங்கள் இருந்து ஃபோட்டோ பிடிப்போம். இந்த வருஷம் அவர் இல்லை எங்களுக்கு. ஒரு வீட்டில் ஒரு அண்ணனோ ஒரு அக்கா தங்கச்சிங்களோ இல்லைன்னா எங்களுக்கு எவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்குமோ அவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்குது. என்ன பண்ணுறது, தைரியத்தை வர வச்சுன்னு அவர் எங்கள் கூட இருக்கிறாரு சொல்லிட்டு நாங்கள் இங்கே வந்து அவருக்கு அவர் கோயிலை கும்பிட்டுட்டு போவோம்.
அவர் இல்லாத முதல் பிறந்த நாள் ரொம்ப எல்லாரும் மனவேதனையுடன் தான் நாளைக்கு கொண்டாடப்படுகிறோம். அவரவர் வீட்டுகளிலும் அவர் போட்டோ வைத்து அன்னதானம் போட்டு அவர்கள் நினைவிடத்திலும் எல்லா இடத்திலும் அவர் பிறந்த நாளை எல்லா ரொம்ப விசேஷமாக கொண்டாடுகிறோம். ஆனால் அவர் இல்லாத முதல் பிறந்த நாள் அது. அதை எவ்வளவு விமர்சையாக கொண்டாடினாலும் அவர் இல்லாத பிறந்த நாளை கொண்டாடுவது ஒரு மனவேதனையுடன் தான் அளிக்கிறது. இதை இது எல்லாருமே நாங்கள் ரொம்ப மனவேதனையுடன் சிறப்பாக கொண்டாடுவோம் என்று தெரிவித்துக் கொண்டு, அன்னைக்கு டாட்டு எழுவத்தோரு டாட்டு குத்து குத்துறாங்க. இது கின்னஸ் லெவலுக்கு போகுது. இந்த டாட்டு குத்தி விசேஷமாக இன்னைக்கு இந்த சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. நாளைக்கு இந்த பிறந்த நாளை கொண்டாட இருக்கிறோம்.
கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. முதல் பிறந்த நாள் பதினஞ்சு வருஷமாக நாங்கள் இந்த கட்சியில் இருக்கோம் மகளிர் அணிங்களாக. இப்போ அண்ணன் இல்லாமல் இருக்கிறது எங்களுக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. நாளைக்கு எல்லோரும் அன்னதானம் அப்படி இப்படின்னு நல்லா சொல்கிறாங்க. எங்களுக்கு வந்து இந்த அன்னதானம் இதுங்கிறத விட எங்கள் அண்ணன் கோயிலுக்கு வர்றது தான் பெருசாக இருக்குது. அண்ணன் வந்து எப்போதும் இதயத்தில் இருக்காங்க. அவங்க சொக்க தங்கம். அவங்க அவர் இல்லைன்னொன்னே கொஞ்சம் வருத்தமாக இருக்குது எல்லோரும் மகளிர் அணிங்களுக்கும். நாங்கள் எல்லோரும் வந்திருக்கோம் மகளிர் அணிங்கெல்லாம் இன்றைக்கி. நாளைக்கும் அதேமாரி வருவோம். அவங்கவுங்க வீட்டாண்ட வச்சு படத்தை வச்சு பூஜை ப முடிஞ்சது அன்னதானமோ ஒரு சாக்லேட்டோ நோட்டு பேனா இப்படியெல்லாம் கொடுக்க போகிறோம். எங்களால் முடிஞ்சதை நாங்கள் கொடுக்குறோம்.
நான் பெரம்பலூர்லேருந்து, பெரம்பலூர் மாவட்டம் அங்கேருந்து வந்திருக்கேன். இப்போ அண்ணன் இறந்து முதல் பிறந்த நாள் கொண்டாடுறதுக்காக முதல் அட்வான்ஸாக இன்றைக்கி வந்திருக்கேன். எப்படி கொண்டாடுறாங்க எல்லாம்னு பார்க்கலான்ட்டு வந்திருக்கேன். ஒரு கூட பிறக்காதவரை ஒரு மிஸ் பண்ணுறேன், அதெல்லாம் பார்க்க வந்திருக்கேன்.
இப்போ அண்ணன் இல்லாதது உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்கு? ஏன்னா அவர் இல்லாத முதல் பிறந்த நாளை கொண்டாடுறீங்க.
ஆமாம், இல்லாமல் கொண்டாடுறது ரொம்ப வர இதாக இருக்குது. அதுக்கு தான் வந்து இங்கே கொண்டாடுற பா எப்படி கொண்டாடுறாங்கன்னு பார்க்கலான்ட்டு இங்கே வந்திருக்கோம். நாங்கள் வருஷம் வருஷம் ஊரில் கொண்டாடுவோம். அது முதல் பிறந்த நாள், அண்ணன் இறந்து முதல் பிறந்த நாள் இங்கே கொண்டாடுறது பார்க்க வந்திருக்கேன்.
தலைவர் இல்லாத முதல் பிறந்த நாளை நாங்கள் கொண்டாடுறோம்.
கஷ்டம்தான், ரொம்ப கஷ்டம். அதாவது அவர் அவர் எங்களை விட்டு போனதை வந்து எங்களால் எந்த ஒரு சுச்சுவேஷன்லையும் மறக்க முடியாது. பட் அவர் அவர் எங்கள் கூட தான் இருக்கார். அவர் எங்களை விட்டு போயிட்டதா நாங்கள் நினைக்கவே இல்லை. தலைவர் எங்கள் கூடவே தான் இருக்கார் எப்பயும். அவர் இல்லாத பிறந்தநாள மன வருத்தத்தோடு கொண்டாடுறோம்.
அக்கா, நாளைக்கு தலைவர் இல்லாத முதல் பிறந்த நாள். தலைவர் இருக்கும்போது நீங்க மகிழ்ச்சியா கொண்டாடி இருக்கீங்க. நாளைக்கு எப்படி இருக்க போகுது, எப்படி இருக்கும்?
ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது மனசுக்கு. அவர் இல்லாத பிறந்த நாள் இதுதான் ஃபஸ்ட்டு எங்களுக்கு. ஆனாலும் பிறந்த நாள் கொண்டாடணும், அதனால கொண்டாடுறோம் நாங்கள். வேறு ஒன்றும் இல்லை.
நாளைக்கு எந்த மாதிரியான நிகழ்வு இங்க இருக்கும்?
லைட் மியூசிக்லாம் போகுது, சாப்பாடு பலமாக இருக்கும். இந்த பனை விதை மரம் தரோம். அது இல்லாமல் டாட்டு குத்திருக்காங்க இன்றைக்கி எழுபத்தோரு பேருக்கு. பால் குடம் எடுக்கிறாங்க சார். நாளைக்கு பால் குடம், சிவன் பார்வதி வேஷம் போட்டு எழுபத்தோரு பேர் பால் குடம் எடுக்கிறாங்க. அதெல்லாம் விசேஷம் நிறைய இருக்குது. இன்னும் நிறைய பேர் பண்ணுறாங்க.
ஆனா இருந்தாலும் எங்க அண்ணன் இல்லாதது ரொம்ப கஷ்டமா இருக்கு.
என்னென்ன என்ன ஒரு இதாக இருக்குது.
இப்ப தலைவர் இருக்கும்போது இங்க இடம் எப்படி இருக்கும்?
போன வருஷம்லாம் செம்மையாக இருந்தது. நாங்கள்லாம் டான்ஸ் ஆடாத குறைய ஆடினோம். இந்த வருஷம் எப்படின்னு தெரியல. ஆனால் கூட்டம் நிறைய இருக்கும், காலே வைக்க முடியாது. இன்றைக்காவது பரவாயில்ல, நாளைக்கு இன்னும் நிறைய இருக்கும். சான்ஸே கிடையாது.
கூட்டம் இருக்கும், அவங்கவுங்க வருத்தத்தோட வந்து.
அதனால்
இப்போ நாளைக்கு எத்தனை மணிக்கு வந்து பால் குடம் எடுக்கிறது இதெல்லாம் எத்தனை மணிக்கு?
ஒரு பத்து மணி இருக்கும் சார். ஏன்னா ராகு காலம் பார்த்து தான் எடுப்பாங்க. நாளைக்கு என்ன ஞாயிற்றுக்கிழமையா, என்ன ராகு காலம், நல்ல நேரம் பார்த்து தான் எடுப்பாங்க.
சரி,
எப்படி காலையில எடுத்துருவாங்க.
இல்ல இப்போ இங்க பண்றீங்க, இதே மாதிரி மத்த இடத்துல எதுவும் பண்றாங்க?
ஒவ்வொரு இடத்துலையும் இருங்க, ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு வீட்டில் அவங்கவுங்க. இப்போ எங்கள் வீடுனா எங்கள் வீடு கீழே டேபிள் சேர் போட்டு அவருக்கு பூஜை பண்ணிட்டு தான் நாங்கள் வேறு வட்டத்துக்கு போகிறோம். அவங்க வந்து மெயினில் வந்து சாப்பாடு போடுறது, புக்ஸு கொடுக்கறது, அது மாதிரி ப நிகழ்ச்சிகள் பண்ணுறாங்க. அவங்கவுங்க வீட்டு கீழே கம்பல்சரி பண்ணணும். நாங்களே பண்ணுறோம், பண்ண போகிறோம்.
அதான், அதாவது ஒருத்தவங்கள்ட்ட கேட்கும்போது சொன்னாங்க, அதாவது நாளைக்கு தலைவர் இல்லாத பிறந்த நாள்ங்கிறதுனால இனிப்பு மட்டும் கொடுக்க மாட்டோம், மற்ற எல்லாமே செய்வோம்.
ஆமாம் ஆமாம்.
அதே மாதிரி தான் மற்ற எல்லாமே.
அதான் ஒவ்வொருத்தர் வசதி தகுந்த மாதிரி தாங்க. நோட் புக்ஸ் கொடுக்கறது, சாப்பாடு கொடுக்கறது, வேறு இந்த இந்த குடம் பக்கெட்டு டப்பு அந்த மாதிரி கொடுக்கறது எல்லாமே தரோம், தந்துட்டுருக்காங்க.
தலைவர் இருக்கும்போது இங்க எல்லாருக்குமே பண்ணுவாங்க.
ஆமாம், பண்ணுவாங்க. புடவை கொடுப்பாங்க, இல்லாதவங்களுக்கு புடவை கொடுப்பாங்க. இந்த வருஷம் எப்படின்னு தெரியல, புடவை கொடுக்குறாங்களா என்னன்னு தெரியல. பொதுமக்களுக்கு கொடுக்குற இடத்துல என்ன இல்லை, நிறைய வட்ட செயலாளரும் கொடுக்குறாங்க. அவங்கவுங்க பகுதியில் அவங்கவுங்க வட்டத்தில் நடக்கும் இந்த நிகழ்ச்சி. அதுக்கப்புறம் தான் இங்கே வருவோம் நாங்கள்.